Silent! அமைதி. என் அன்பு மாணவர்களுக்கும் என் ஆரோக்கிய கண்மணிகளுக்கும் ஒரு புயல் அபாய எச்சரிக்கை. கடந்த காலங்களில் தென்மேற்கு திசைகளின் அனைத்து கல்லூரிகளிலும் மையம் கொண்டிருந்த மனோதத்துவ புயல் வடமேற்காக நகர்ந்து இன்னும் 48 வினாடிகளில் நமது வகுப்பை தாக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தம்பி உட்காரு. எத்தனையோ காலேஜ் போயிருக்கேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே. கோரசா குட் மார்னிங் சொல்றாங்க. Very good, good morning. I am Damodaran. இந்த காலேஜ் வந்திருக்க புது ப்ரொஃபசர்.
மீதியை நான் சொல்றேன் சார். தமிழ்நாட்டுல நீங்க எல்லா காலேஜ்லயும் வேலை பார்த்திருக்கீங்க. ஆனா எந்த காலேஜ்லயும் 2 வாரத்துக்கு மேல நீடிச்சதே இல்லை. மொத்தத்துல நீங்க விலை போகாத அக்கி மாடு.
காந்தி ஜெயந்தி எப்ப வரும்?
காந்தி ஜெயந்தி எப்ப வரும்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க வேணா எப்போன்னு சொல்லுங்க, நாங்க ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஏப்பா சிரிக்கிறீங்க? அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்றாரு.
நாளைக்கு இதே நேரத்துக்கு வந்துருங்க சார். சும்மா ஜாலியா தமாஷா பேசிக்கிட்டே இருப்போம். பாடம்லாம் எங்களுக்கு எதுக்கு சார்? வாங்கடா போலாம். வாங்க.
என்னங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கிறீங்க? சரி, புதுசா காலேஜ்ல போய் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களே, அங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி?
சொல்றேன்,
ஐயோ, இப்படிப்பட்ட காலேஜா? இத பாருங்க, இந்த காலேஜையும் விட்டுட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல நீங்க வேலை செய்யாத காலேஜே கிடையாது. இனி நீங்க வேலை செய்யணும்னா ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் இருக்கு. ஒண்ணு செத்த காலேஜ், ஒண்ணு உசுறு காலேஜ்.
இந்த காலேஜில் தான் இருக்க போறேன். அதுக்கு நிரந்தரமா இருக்க போறேன்.
எப்படிங்க?
அந்த கல்டா பண்ணவன நடு ராத்திரில போய் நொங்கு நொங்கு நொங்க போறேன்.
காலையில அவன் வந்து உங்களை நொறுக்கி விட்டானா?
அவங்க வந்தாங்கன்னா அவங்க காலில் கையில விழுந்து அழுது என் புருஷனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கட்டு மட்டும் சொல்லு, மத்த நான் பாத்துக்கிறேன்.
ஐடியா என்னமோ நல்லா தான் இருக்கு. சரி, நீங்க அவனை அடிக்கும் போது கூட 4 பசங்க சேர்ந்து உங்களை உலக்கியாலேயே எரும மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு விட்டானுடா.
ஒரு மனத்தத்துவ ப்ரொஃபசரை எருமைன்னு சொல்றீங்க, நியாயமா?
நான் என்னங்க செய்யறது? உங்க உருவத்துக்கு ஏத்த மாதிரி வேற ஓமானம் எனக்கு கிடைக்கலையே.
சரி, அடிபடுறது எருமையா பையனான்னு பாக்குறேன்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன.
எல்லா ஜெயந்தியும் தெரியும் மவனை, உனக்கு காந்தி ஜெயந்தி தெரியாதுல்ல?
ஐயோ, கிளியிற அளவுக்கு இந்த அடி அடிச்சுக்கல. யாருங்க ஐயா நீங்க?
நான் தாண்டா சின்ன கவுண்டர், உங்க காலேஜுக்கு வந்திருக்கிற புது ப்ரொஃபசர்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
என்னப்பா சொல்ற? நான் வந்து பழத்தை ஓ வாயில வச்சு அடிச்சேனா? ஐயோ, ஓ காட், ஓ காட்.
ஐயோ, இவருக்கு தூக்க வியாதி திரும்பி வந்துருச்சு. நான் எப்படி பொழைக்க போறேன்?
தூக்கத்துல நடக்கிற வியாதிய நேர்ல எப்ப கேட்கறது?
பார்த்தா பாவமா இருக்குடா, விட்டுருங்கடா.
வாங்கடா போலாம்.
எப்படி?
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது, பஞ்சனை.
பால் இருக்க இன்னைக்கு பாலை ஊத்திடுறேன்.
யாரடி ஏன் நடிக்கிற?
மனிதன் உங்க காலேஜ் வந்திருக்க புது ப்ரொஃபசர்.
ஏன் என் புருஷன் அடிக்கிற?
உன் புருஷனா? தெரியல.
ஐயோ, நீங்க என்ன தெரிஞ்சிருந்தா நான் மோதி இருக்கவே மாட்டேன்.
ஒழுங்கா கட்டணம் கட்டிட்டு குடும்பம் நடத்து.
இங்க பாரியா, நீ பொண்டாட்டிட்ட போயிடு. தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுறியா, நீ போயிடுயா. Good morning sir. Good morning sir.
என்னையா கையில கட்டு?
எல்லாம் ஒன்னாலதான் ஐயா.
ஏயா
உன்ன மாதிரி சின்ன வீடு செட்டப் பண்ணலாம்னு நினைச்சேன். அந்த சைக்காலஜி வாத்தியாருக்கு தெரிஞ்சு போய் பின்னி பின்னின்னு பின்னிட்டாயா.
அதுக்கெல்லாம் மச்சம் வேணுமையா. இப்ப என்ன ட்ரில் பண்ண முடியுமா?
முடியாதுயா.
அடி சின்ன வீட்லயா பெரிய வீட்லயா?
சின்ன வீட்டுலதான் ஐயா.
அப்ப பெரிய வீட்டுல போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ட்ரில் பண்ணலாம். என்ன நல்ல வேலை நம்ம விஷயம் அவருக்கு தெரியல.
சரிங்க ஐயா.
தப்பிச்சிட்டானே. உனக்கும் மாவு கட்டுத்தாண்டா. நாடு நமக்கு என்ன செஞ்சங்கிறத விட நாட்டுக்கு நம்ம என்ன செய்யறோம் அதுதான் முக்கியம்.
ஏங்க என்ன இதெல்லாம்?
இரு, நாட்டுக்கு நல்லது செய்யறாருல. ஏப்பா ஹாஸ்டலுக்கு போகாம எல்லாரும் என்ன பண்றீங்க? நீ யாரு?
பார்த்தா தெரியல, ஒரு எழுப்பு இழுக்கிறியா?
இழுக்கிறேன் இழுக்கிறேன். ஏப்பா இதெல்லாம் தப்பாச்சப்பா.
அப்பா
இந்த மாதிரி அக்கிரமங்கள் நடக்கிறத பார்த்தா என் தூக்கவே யாருக்கு பிடிக்காதப்பா.
Yes yes.
Sir, இனிமே ராத்திரில உங்களை வீட்டோட பூட்டி வச்சுட்டு தான் எங்க ராஜ்யத்தை நாங்க நடத்த போறோம்.
சிறையினில் சிறையை கண்டேன் நானும் கண்டேன் கடுஞ்சிறையை, சிறையினில் சிறையை கண்டேன் நானும் கண்டேன் கடுஞ்சிறையை. அருமையான சென்ட்ரலோரம் அழகான சிந்தாரிப்பேட்டை, அருமையான சென்ட்ரலோரம் அழகான சிந்தாரிப்பேட்டை. சுத்தி முத்தி ரோடு அந்த சிறையும் ஒரு வீடு, சுத்தி முத்தி ரோடு அந்த சிறையும் ஒரு வீடு. உன்னை நான் தொட்டதுக்கு உங்க சாட்சி சொன்னதுக்கு, உன்னை நான் தொட்டதுக்கு உங்க சாட்சி சொன்னதுக்கு, மாடு போல உழைச்ச வண்டி மதுராந்தகம் ஜெயிலினிலே, மாடு போல உழைச்ச வண்டி மதுராந்தகம் ஜெயிலினிலே. சின்னஞ்சிறு வாசம் இது பெண்களால் வந்த மோசம், சின்னஞ்சிறு வாசம் இது பெண்களால் வந்த மோசம். உன்னை நான் தொட்டதுக்கு உங்க சாட்சி சொன்னதுக்கு, உன்னை நான்.
ஐ
வர்மடி அடிக்கிறே, யாருன்னு சொல்லிட்டு போயா?
இந்தியன் அவங்க ப்ரொஃபசர்.
Good morning sir.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது இப்பதான் தெரியுது. எல்லா வாத்தியாருமே இப்படி செஞ்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப
ஹலோ, கீழே எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீங்க கிளப்புக்கு வர்றீங்களா இல்லையா?
நான் கிளாஸ் எடுக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீங்க வர்றீங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் எனக்கு.
நான் முக்கியமான பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க அப்படியே பாடம் நடத்தி கிழிச்சிட்டாலும் வரல.
சரி, நீ கீழே வெயிட் பண்ண, நான் உடனே வந்துடுறேன்.
வர்றீங்க.
மாணவர்கள்லாம் தெரிஞ்சுட்டாங்க, மனைவி மட்டும் தெரிந்தவே இல்லை. தூக்க வியாதி நேத்தோட போச்சுன்னு நினைச்சேன். மறுபடியும் கண்டினியூ. என்ன கெட்டப்புல போகலாம்? விட மாட்டேன், விட மாட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன்.
நான் போறேன், நான் போறேன். என்ன விடு.
ஐயா,
அவன் அடிச்சு இவன் அடிச்சு ராத்திரில யாரு கிடைக்கலன்னு என்ன போட்டு அந்த அடி அடிச்சிட்டியா? நான் இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
நீ போக கூடாது, பிளீஸ் சொன்னா கேளு. நீ போயிட்டா என்னை யாரு ஊட்டி வளர்ப்பா?
ஆமா, உன்னை ஊட்டி வளர்த்தா என்ன, கொடைக்கானல் வளர்த்தா எனக்கு என்ன? இனிமே ஒத்த நிமிஷம் கூட உன்னோட நான் இருக்க மாட்டேன்.
வசந்தா, நீ போக கூடாது.
வசந்தாவா? யோ, நம்ம வீட்டு வேலைக்காரி பேரை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல, சாந்தா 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 சொன்னா கேளு.
பிச்சுடுவேன்.
சாந்தா சாந்தா.
விடு, விடு.
அம்மா, ஊருக்கா கிளம்பிட்டீங்க?
ஐயோ, அந்த அநியாயத்தை ஏமா கேக்குற? ராத்திரி இந்த மனுஷன் என்ன அடிச்ச அடியில இந்த கையா எனக்கு தொங்கி போச்சுமா.
ஏமா, அவருக்கு தான் தூக்க வியாதி இருக்க, ஊரே தாங்கிக்குத, கட்டின பொண்டாட்டி நீங்க தாங்கிக்க கூடாதா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ, விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும். வென வெனச்சவ வெனையத்தான் இருப்பா. செவுத்துல அடிச்ச பந்து திருப்பி நம்மளையே அடிக்குன்ற மாதிரி நீ என்ன அடிச்சுட்ட, அவன் என்ன சொல்லிட்டு போயிட்டான். நான் போறேன். ஐயா, ராத்திரியில உனக்கு தூக்க வியாதியா? இருமவனே இரு. எங்க அண்ணன் கிட்ட சொல்லி உன்னை மிதிக்கிற மிதியில உனக்கு ஜென்மத்துக்கு இனிமே தூக்கமே வராம பண்ணிடுறேன்.
ஐயோ.